இதுதான் அன்னை இந்திரா காந்தி பாலம். மத்திய தள போக்குவரத்து துணை இணை அமைச்சர் மாண்புமிகு திரு ராஜேஷ் பைலட் அவர்களின் முன்னிலையில் பிரதமர் திரு ராஜீவ் காந்தி அவர்களால் 1988ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 2ஆம் நாள் திறந்து வைக்கப்பட்டது. இருசக்கர வாகனங்கள், பேருந்துகள் போன்ற கனரக வாகனங்கள் செல்ல பாலம் திறக்கப்பட்டது. இதுதான் பாம்பன் பாலம். இந்தியாவின் முதல் கடல்வழி பாலம். இந்த பாம்பன் பாலத்தின் நீளம் 2.3 கிலோமீட்டர். 2020ஆம் ஆண்டு தற்போதுள்ள பாம்பன் பாலத்தின் அருகில் புதிய பாலம் கட்டும் பணிகள் தொடங்கியது. பழைய பாம்பன் பாலமானது கடல் மட்டத்திலிருந்து 12.5 மீட்டர் 41 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. 6776 அடி 2065 மீட்டர் நீளமுடையது. இந்த பாலத்தில் 143 தூண்கள் உள்ளது. பழைய பாம்பன் பாலமானது 90 டிகிரி கோணத்தில் மேல்நோக்கி திறக்கும் படகு இயக்கத்தை அனுமதிக்க ஷெர்சர் ரோலிங் லிப்ட் தொழில்நுட்பத்தில் செயல்படுகிறது. நவீன இந்தியாவின் பொறியியல் அதிசயம் இந்த புதிய பாம்பன் பாலம். புதிய பாம்பன் பாலம் கட்டி முடிக்க 545 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாலத்தை கட்டி முடிக்க 3 தனியார் நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. 40 மீட்டர் இடைவெளியில் 3 பாலங்களும் அமையும் வகையில் இந்த திட்டம். புதிய பாம்பன் பாலத்தின் நீளம் 2.8 கிலோமீட்டர். புதிய பாம்பன் பாலத்தில் மொத்தம் 333 தூண்கள் கடலில் இறக்கப்பட்டுள்ளது. தூண்களுக்கு மேல் 99 ரயில் இணைப்பு பகுதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கப்பல் செல்லும் தூக்குப்பாலத்தின் நீளம் 72.5 மீட்டர். கப்பல் செல்லும் போது பாலம் திறக்கும் வகையில் பழைய பாம்பன் பாலம் வடிவமைப்பு. புதிய பாலத்தில் லிப்ட் போன்று தூக்கும் வகையில் தூக்கு பாலமாக வடிவமைப்பு. இதுதான் தூக்கு பாலத்தின் லிப்ட். தூக்கு பாலத்தின் மொத்த எடை 640 டன். கப்பல் செல்லும் போது அதிகபட்சம் 17 மீட்டர் உயரம் வரை ரயில் பாலம் தூக்கப்படும். பழைய பாம்பன் பாலத்தில் 10 கிலோ மீட்டர் வேகத்தில் மட்டுமே ரயில்கள் பயணிக்கும். ஆனால் இந்த புதிய பாம்பன் பாலத்தில் 80 கிலோ மீட்டர் வேகத்தில் பயணிக்கலாம். புதிய பாம்பன் பாலம் 92% பணிகள் முடிவடைந்து தூக்கு பாலம் ரயில் பாலத்துடன் இணைக்கும் பணி நடைபெற்று கொண்டுள்ளது. டிசம்பர் மாதம் இறுதியில் பாலத்தின் கட்டுமான பணிகள் முடிவடைந்து ஜனவரி முதல் வாரத்தில் ரயில் சோதனை ஓட்டம் நடைபெறும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். 19ஆம் நூற்றாண்டில் இலங்கையுடன் வர்த்தகத்தை அதிகப்படுத்துவதற்காக ஆங்கிலேயர்கள் முடிவு செய்தார்கள். இதன் காரணமாக 1870ஆம் ஆண்டு இந்திய நிலப்பகுதியுடன் பாம்பன் தீவை இணைக்கும் பாலத்திற்கான திட்டங்களை பரிந்துரைக்கப்பட்டது. இந்த கட்டுமானம் 1911ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கியது. இந்த கடல் பாலம் 24 பிப்ரவரி 1914 அன்று தொடர்வண்டி போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டது.
1964ஆம் ஆண்டில் பாம்பன் தீவை தாக்கிய புயலின் காரணமாக பாலமானது பலத்த சேதமடைந்தது. இதனை சரி செய்ய விரிவான பழுதுபார்க்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. 2009ஆம் ஆண்டில் அதிக எடையுள்ள சரக்கு ரயில்களை தாங்கும் வகையில் பாலத்தை பலப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஜனவரி 2013 அன்று ஒரு கடற்படை படகு பாலத்தில் மோதியதால் ஏற்பட்ட சேதத்தால் பாலத்தின் சில தூண்கள் சரி செய்ய வேண்டியிருந்தது. இதன் நூற்றாண்டு விழா 2014ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. 2016ஆம் ஆண்டு இந்திய அரசின் ரயில்வே அமைச்சகம் 25 கோடி செலவில் பாலத்தை நவீனமாக்கும் திட்டத்தை அறிவித்தது. 2018 டிசம்பரில் பாலத்தின் தூண்களில் பிளவு ஏற்பட்டதையடுத்து பழுதுபார்ப்பதற்காக தொடர்வண்டி இயக்கம் நிறுத்தப்பட்டது. பின்னர் பாலம் சரி செய்யப்பட்டதற்கு பிறகு மார்ச் 2019இல் தொடர்வண்டி இயக்கம் மீண்டும் தொடங்கியது.
கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேல் பாம்பன் பாலத்தில் தொடர்வண்டி பயணம் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. அவ்வளோதாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை கூகுளில் உட்காந்து சர்ச் பண்ணி அதை உட்காந்து நோட்டில் எழுதி ஏதோ சொல்லியிருக்கேன். அப்படியே இந்த பாலத்தில் ஏறி அந்த படியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி மேலே வந்தாச்சு. அவ்வளோதான்.